Hi Yuva, hi dear, hi வாங்க. ஹலோ மாரிமுத்து, ஹாய் மாதவன், வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? நேற்று லைவ் போட்டுட்டு தூங்கிட்டேன். என்ன பண்றீங்க எல்லாரும்? ஹாய் கார்த்தி, வாங்க, welcome. Hi செல்லம், ரோஸ் மில்க் வாங்க, welcome. என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? இன்னைக்கு சீக்கிரமா லைவ் வந்துட்டேன், நேற்று தூங்கிட்டேன். டுடே என்ன ஸ்பெஷலா? என்ன சாப்பிட்டேன்? சேமியா சாப்பிட்டேன். ஒரு ஸ்பெஷலும் இல்லை. ராமச்சந்திரன் ஹாய், வாங்க, welcome. பாப்பா தூங்கிட்டாங்க, அதான் நான் சொன்னா கேட்கல, புரியல. தம்பிதுரை ஹாய், வாங்க, welcome. Thambidurai, நேற்று லைவ் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்படியே தூங்கிட்டு இருக்கேன், எனக்கே தெரில. லைவ்ல இருக்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு சீக்கிரமா மெம்பர்ஷிப் லைவ் போட்டுருவேன். லைவ் வந்தேன், நான் லைவ் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஹாய் தங்கம்ஸ், லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஹாய் தம்பிதுரை, சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஹாய் தங்கம்ஸ், ஹலோ. என்னது இது 6 வியூஸா? லைவ் டைமா 12 o'clock போடுறேன், அதனால தான் நீங்கள் வரலன்னு நினைக்கிறேன். மாதவன், சீக்கிரமாக ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. டுடே மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஸோ ஜாயின் பண்ணாமல் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Special live. நீங்கள் சிரிக்காதீங்க, நல்லாவே இல்லை. வாடா விக்கி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தா கூட தான் நீ நல்லாவே இல்லை. நான் அதெல்லாம் சொன்னேனா? ஆ, நான் சிரிக்கவே இல்லையேடா. நான் லைவ் போட்டதுலேருந்து நான் என்ன சிரிக்கவே இல்லை. கண்ணு தெரியுமா இல்லை கண்ணு தெரியலையா? போயிட்டு டாக்டர் கிட்ட ஐ எதுக்கும் செக் பண்ணிக்கோ. ஒன்ஸ் போய் செக் பண்ணு. உனக்கு ஏதோ ஐல ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் ஹலோ, 9 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. சுபாஷ் நைஸ் நைஸ், தேங்க்யூங்க. லைவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலில் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ ஸ்வீட் ஹார்ட், வாங்க மோகன், welcome. அக்கா சாரி லைவ் வாங்க. ஸோ நாளைக்கு வரேன், ஓகேவா? நாளைக்கு சாரி லைவ் வரேன். உங்களை ரியல் மீட் பண்ண முடியுமா சொல்லுங்க ப்ளீஸ். ரியல்ல மீட் பண்ணி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. சக்தி ஹாய். சனீஷ்குமார் ஹாய். சனீஷ்குமார் வாங்க, welcome. Siddharthiva ஹாய்ங்க. எனக்கு ஒரு கண்ணு தெரியாது. ஆமா, உனக்கு தெரியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க தங்கம், ஓகேவா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப் டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. Special live, okay. சாப்பிடலாம் வா. என்ன சாப்பாடு மோகன் வீட்டில்? ஹாய். டேட்டிங் பண்ணலான்னு கேட்டேன்ப்பா, நேர்ல மீட் பண்ண முடியுமா சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே, வரும்போது உங்க ஒய்ஃபையும் கூட சேர்த்து கூட்டிட்டு வாங்க, ஓகேவா? ஏன்னா நான் உங்க கூட டேட் பண்ணும்போது எங்க ஹஸ்பண்ட் வந்து உங்க ஒய்ஃப் கூட டேட் பண்ணணும்ல. ஸோ அதனால வரும்போது மறக்காம கூட்டிட்டு வந்துருங்க, ஓகேவா? ஒய்ஃப் இல்லைன்னா கூட சிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வாங்க, ஓகே? சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க. உங்களுக்கு 2 கண்ணு தெரியுதா? அதுவே போதும். டேய் விக்கி, நீ பல்ப் வாங்கிட்ட, அப்புறம் எதுக்காக மறுபடியும் வந்து அப்படியே வாங்காத மாதிரியே நடிக்கிறியே ஏன்டா? நானும் வரட்டுமா? வந்து என்னடா பண்ண போற? ஆ, ஏற்கனவே உன்னை நிறைய அசிங்கப்படுத்தியாச்சு, நீ இன்னும் லைவ்ல வந்து அசிங்கப்பட்டு போகாத. உனக்கு எதுனா பேசணும்னா மற்றவங்க லைவுக்கு போ, ஓகே? செம்ம reply, super Yuva. Thank you Yuva. Like பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹாய், புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? குட், ஓகே சுபாஷ். சாப்பாடு ரசம். சைடிஷ் என்ன மோகன்? ஒய் டென்ஷன்மா? ஐயோ மாதவன், நான் டென்ஷனே ஆகலை, கூலாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாய்ஸ் சூப்பருங்க, Love you. தேங்க்யூங்க சுஜித். மாதவன், சத்தியமாக சொல்கிறேன்னு அன்னைக்கு டென்ஷனே ஆகலை. ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. ஹாய் தங்கங்களா, புதுசாக வந்திருக்கவங்க சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸ்ரீகுமார், சனீஷ்குமார் சூப்பர் சாட் பண்ணுங்க தங்கம், சூப்பர் சாட் பண்ணுங்க. சுரேஷ் வாங்க சுரேஷ், welcome. Hello, லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் போட்டுக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னோட சேனலை ரெஃபர் பண்ணுங்க, அவங்களும் லைவ் வருவாங்க, ஓகேவா?
வினோத்குமார் ஹாய் வினோத்குமார் வாங்க, welcome. Suresh hi Suresh. தங்கம் லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு. அரசு வாங்க, ஹாய். சைடிஷ் Abinaya மோகன். ஏய், இன்னைக்கு சாக்லேட் டே தெரியுமா? சாக்லேட் வாங்குறதுக்கு யார் எனக்கு சாக்லேட் வாங்கி தரீங்களோ எனக்கு யூபிஐ பண்ணி விடுங்க. Unwanted comments don't read please. Live going super. Thank you Madhavamani. நான் வந்து படிக்க மாட்டேன் பேட் கமெண்ட்ஸ். சரி கொஞ்சம் படிக்கலாம், ரிப்ளை பண்ணலாம். ரொம்ப ஓவரா வந்துச்சா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க சுரேஷ். நீங்கள் டைமண்ட் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. Very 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 special live miss பண்ணிடாதீங்க ஆனந்த், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே அனிதா ஹாய் வாங்க. நீங்கள் எப்பயாவது என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கீங்களா? சுரேஷ் நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? எனக்கு தெரியாது. ஓகேவா? எந்த ஊர் மேடம் நீங்கள்? நான் சென்னைங்க. ராஜு நவீன் Love யூவா? Okay super. Chocolate எனக்கு யூபிஐ பண்ணி விடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. சாக்லேட் வாங்கணும். சாக்லேட் வாங்குறதுக்கு யூபிஐ பண்ணி விடுங்க. நீ கால் பண்ணலை, ஜிபே பண்ணலை. மோகன் சாப்பிட்டேன். ஓகேங்க. அனிதா ஹாய் வாங்க, welcome. என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லை, அதான் டைமண்ட் ஜாயின் பண்ணல. இல்லைங்க, இன்ஸ்டா லைவ்லாம் வந்து இன்ஸ்டால இல்லை. ஓகேவா? க்யூட் லுக் லைவ் மட்டும்தான் இன்ஸ்டா. டைமண்ட் லைவ்லாம் யூடியூப்ல தான். நம்பர் இல்லைங்க, ஸ்கேன் கியூஆர் கோடு வேணால் காட்டுறேன். யூபி வேணால் பண்ணி விடுங்க. ஓகேவா? என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லை. என்ன சாப்பிட்ட? சிவா ஹாய் வாங்க, ஹலோ welcome. Live பார்க்குற எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. எங்கங்க? லைவ் பார்க்குற எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஹாய். நம்பர்லாம் கிடையாது. உங்களுக்கு எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் சூப்பர் சாட் பண்ணுங்க. ஓகேவா? ஐயோ யூபிஐ கோட காணுமே. ஹாய், ஹாப்பி சாக்லேட் டேவா? சாக்லேட் டேக்கு விஷ் பண்ணால் மட்டும் பத்தாது, சாக்லேட் வாங்குறதுக்கு அமௌண்ட்டு கொடுங்க. அப்போ தானே நாளைக்கு நான் சாக்லேட் எடுத்துகிட்டு வருவேன் லைவுக்கு. லைவுக்கு சாக்லேட்டோட வருவேன் நாளைக்கு நான். பிரகாஷ் வாங்க, பிரகாஷ் welcome.
இதுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி விடுங்க, ஓகேவா? இதுக்கு ஸ்கேன் பண்ணி விடுங்க. நான் வேணா நாளைக்கு சாக்லேட் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் யார் வந்து எனக்கு சாக்லேட் வாங்குறதுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? 200 சாக்லேட். நீ வாங்கிட்டு ஸ்கேனர் அனுப்பு, ஜிபே பண்ணுறேன். நோ, நான் ஆன்லைனில் கூட வாங்குவேன்ல, இப்போ கூட நான் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ வந்து எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நான் ஆர்டர் பண்ணிப்பேன்ல. யூபிஐ கோடு அனுப்பிட்டேன். சி சாரி, ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. ஐ Yuva, thank you Yuva, 20 rupees, thank you so much. Like பண்ணிக்கோங்க. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி சாக்லேட் வாங்குறதுக்கு யூபிஐ பண்ணி விடுங்க, ஓகேவா? Yuva, thank you so much Yuva. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கலாமே யுவா. என்ன யாருமே இன்னும் பண்ணவே இல்லை. ஹாய், கமெண்ட் ஏதாச்சும் போடுங்க. Thank you Yuva, good bye. First எடுத்தோடனே போட்டார். லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் போட்டுக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? You are looking good, தேங்க்யூங்க பிரகாஷ். சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, டெய்லி லைவ் வாங்க, ஓகேவா? என்னது 14 பண்ணுறேனா? என்ன 14? என்ன 14 பண்ணுறேன்? மோகன், மோகன்ராஜ் 2 ரூபாவா? 2 ரூபாய்க்கு எந்த ஊர்லயா சாக்லேட் விற்கிறானுங்க? அடப்பாவி மோகனே, 2 ரூபாய்க்கு. ஏய், 2 ரூபாய்க்கு சாக்லேட் இல்லை மோகன். 2 ரூபாய்க்கு எங்கேயும் சாக்லேட் விற்க மாட்டாங்க. 200. 2 ரூபாய்க்கு யார் உனக்கு சாக்லேட் விற்கிறாங்க? பிப்ரவரி 14ஆ? இல்லை, நீ எனக்கு இப்போ சாக்லேட் வாங்குறதுக்கு போட்டு விடு. சாக்லேட் டே என்னென்னவோ டேஸ்லாம் வருது. ஹாய், லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஹாய், லைக் பண்ணுங்க. 2 ரூபாய்க்கு சாக்லேட் விற்கிறாங்களே, உங்க ஊர்ல வைக்கிறாங்களா? எங்க ஊர்ல டைரி மில்க் தான் நல்லாயிருக்கும். மெம்பர்ஷிப் லைவ் டைம் வந்து இன்னைக்கு என்ன டைம் போடலாம்?
12:30க்கு போடுறேங்க. 12:30க்கு மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்து செலவு ஏ மோகன் 2 ரூபா கொடுத்தா நான் என்ன பூ, நான் வந்துட்டு பேச மாட்டேன். 1 வீக் மிஸ் பண்ணிட்டேன் உங்கள் லைவை. ஏன் மிஸ் பண்ண யுவா நீனு? ஏன் மிஸ் பண்ண? பாசமான தங்கச்சி ஹாய். விஜய் அண்ணா வாங்க. ஹாய் அண்ணா. இருக்கு இருக்கா? என்ன இருக்கு? 27வது லைக், thank you. Today என்ன மெம்பர்ஷிப் லைவ்? கோல்டு இருக்கு தங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. பாசமான தங்கச்சி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் விஜய் அண்ணா. நீங்க டே ஷிஃப்டா? Super super. எங்கிருந்தாய் நான் எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்தாயடி எங்கேயோ வளர்ந்தாய், என் கண் முன்னே நீயாய் வந்தாயா? ஐயோ தரல. பாசமான தங்கச்சி என்ன சமையல்? சேமியா தான் அண்ணா, ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. டுடே தான் night shift. Wow super, enjoy தான். உன் கண்கள் பேசும் மொழி அழகாக இருக்கிறது. Thank you. பார்த்து சுத்தமாக செலவு போ, நான் பேச மாட்டேன் போ. பாசமான தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் விஜய் நான் சாப்பிட்டேன் தங்கச்சி. சூப்பர். பாசமான தங்கச்சி வாங்க சாப்பிடலாம் தங்கச்சி. சாப்பிட்டேன் அண்ணா. Love you தங்கச்சி. ஓகே அண்ணா. லைவ்ல இருக்க எல்லாரும் வந்து சாக்லேட் வாங்குறதுக்கு யூபிஐ பண்ணி விடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. யூபிஐ பண்ணி விடுங்க. இந்த ஸ்கேன் கோடை ஸ்கேன் பண்ணி யூபிஐ பண்ணி விடுங்க. லைவ்ல இருக்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்கப்பா. லைவ்ல இருக்கவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. ஹாய். என்ன 3 வியூக்கு வருது? ஐயோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஆளை காணோம், எங்கே போனாங்க? இந்த யூடியூப்ல வியூஸே கொடுக்க மாட்றாங்க, கடுப்பாகுது. ஹாய் தம்பிதுரை, லைவ்ல இருக்கீங்களா? உன் உதட்டு வரிகளை படிக்க விரும்புகிறேன். அப்படியா? படிச்சு முடிச்சாச்சா? பிப்ரவரி 14 என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷலு? என்ன ஸ்பெஷலு? ஒரு ஸ்பெஷலும் இல்லையே. அன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? Love பண்ணுறவங்களுக்கு தான் ஸ்பெஷல் டேஸு. நம்ம என்ன பண்ண போகிறோம்?
லைவ்ல இருக்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டுடே கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மாதவன் வாங்க வாங்க, welcome, thank you. 40 ரூபாய் பண்ணியிருக்கீங்க. அப்போ 40 ரூபாய் டைரி மில்க் வாங்கிக்கிறேன். ஓகேவா? லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டப் பண்ணுங்க கைஸ். ஸ்க்ரீனை டபுள் டப் பண்ணுங்க. ஒரு 100 ருபீஸ் அனுப்புனா கூட அதில் ஒரு சாக்லேட் வாங்கலாம். எனக்கு யூபிஐயில் அனுப்புனா கூட நான் போய் ஸ்ட்ரைட்டாக வாங்கிப்பேன். இது வந்து நெக்ஸ்ட் மந்த் ஆகும் எனக்கு வந்து சேரவே, கைக்கு வந்துடவே நெக்ஸ்ட் மந்த் ஆகும். ஸோ பரவாயில்ல. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஹாய், பேசுங்க. 11 மெம்பர்ஸ் இருக்கீங்கல்ல, பேசலாம்ல. ஏன் அமைதியாக இருக்கீங்க? இந்த அமைதிக்கு பெயர் தான் சாந்தி அப்படின்ற மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கீங்க கைஸ். பேசுங்க. Thank you, thank you Madhavan. Hi hi cute, hi Rajesh, வாங்க welcome. Like போட்டுக்கோங்க ராஜேஷ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, குயிக்காக லைக் பண்ணிக்கோங்க. ஹாய் பஞ்சு, ஹாய் பஞ்சு, வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. ரக்ஷனா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? லைவ் பார்க்குற எல்லாரும் லைக் போட்டுக்கோங்க.
Hi hi hello. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. சாரி இல்லையா? இல்லைங்க இன்னைக்கு. உங்க பேர் ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். Love you super அக்கா. லைவ் பார்க்குறதெல்லாம் லைக் போட்டுக்கோங்க. இந்த லைவை நான் கட் பண்ணிட்டு இன்னொரு லைவ் போடட்டுமா? வியூஸ் ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்குதாங்க. இருங்க, இந்த லைவை கட் பண்ணிட்டு இன்னொரு லைவ் வரேன். ஓகே, லைவ் கட் பண்ணிட்டு வரேன்.